ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. மிக மிக அற்புதமான அகத்தியர் அருளிய முருகனுடைய மந்திரம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள், மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள். முருகனுடைய அருளோடு பிரபஞ்சத்தின் சக்தியும் ஒன்று சேர்ந்து இன்று நம் வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க இந்த நாள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று இரவு பதினோரு மணியிலிருந்து பதினோரு ஐம்பத்தொம்போது மணி வரை இருக்கக்கூடிய அந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்களில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு எளிய விஷயம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அகத்திய பெருமான் மனித குலம் மேன்மைக்காக நிறைய மந்திரங்களை அருளியிருக்கிறார். அதுல இந்த மந்திரம் மிக மிக சிறப்பானது. இந்த ஒரு மந்திரத்தை நாம் தினந்தோறும் நூத்தி எட்டு முறை உச்சரிக்கும் பொழுது குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தோஷத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். நம்முடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய சொற்கள் அனைத்தும் சத்தியமான சொற்களாக இருக்கும். நம்முடைய எண்ணமும் செயலும் நேர்மறையானதாக மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முருகனுடைய வேலையும் நம்ம வந்து நம்மளை காக்கணும் அப்படிங்கிறத சேர்த்து இந்த மந்திரத்துல வேண்டிக்கலாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பதினொன் பதினோராவது மாசத்தோட பதினோராவது நாள். மற்ற எண்களை காட்டிலும் இந்த ஒன்று ஒன் அப்படிங்கிற அந்த நம்பர் அப்படிங்கிறது லீடர்ஷிப்பு, ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன், அதை மாதிரி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பர்சனல் கைடன்ஸு அப்படின்னு நம்ம நிறைய சொல்லலாம். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இன்னைக்கு மிக உரிமையோடு இந்த பிரபஞ்சத்திற்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். நேற்றே நம்முடைய சேனல்ல நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இன்று இரவு வரக்கூடிய அந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்கள், சரிங்களா? நீங்கள் பதினோரு ரெண்டுக்கும் செய்யலாம், பதினொன்று இருபதுக்கும் செய்யலாம், பதினொன்று முப்பதுக்கும் செய்யலாம். எப்போ வேணாலும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். நான் மறந்து அசைவம் சாப்பிட்டேன் அல்லது வந்து நான் தீட்டு காலங்களில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த வழிபாடு நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது தான் இந்த வழிபாடு.
இந்த காலகட்டத்தில் வேலை, நல்ல வேலையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொடுப்பினை தான். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆண் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அவங்க படித்து முடித்து அவங்களுக்கு பிடித்த வேலை கை நிறைய சம்பளத்துடன் அவங்க எந்த படிப்பு எந்த துறை சார்ந்து படிக்கிறாங்களோ அந்த துறையிலே வந்து வேலை கிடைக்கணும். அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் நான் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த வேலை உங்களுக்கு எந்தவித தடையும் இன்றி கிடைப்பதற்கு இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் இன்று இரவு வரக்கூடிய அந்த ஐம்பத்தொம்போது நிமிடங்களில் நீங்கள் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலையும் செய்யலாம், ஹால்லையும் அமர்ந்து செய்யலாம். நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் இதை செய்யக்கூடிய நேரத்தில் உங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு அதுக்கப்புறம் இதை செய்வது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரோட பிரச்சனை, பெற்றோர்களோட பிரச்சனை, என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கல, படித்து முடித்து ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் வேலைக்கு கிடைக்கல. இன்னும் சில பேர் வந்து வேலை வந்து ஆஃபரில் லெட்டர் வந்திருக்கும், ஆனால் அவங்க கால் ஃபார் கூப்பிட மாட்டாங்க. இந்த கம்பெனியில் நம்மளுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நம்பிக்கையோடு இருப்பாங்க, ஆனால் அவங்க கூப்பிட்டா தான் நம்ம போய் அந்த வேலையில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ அந்த லெட்டர் வராமல் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வேலைக்கும் சரி, உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கும் சரி. ஸோ வேலையோ தொழிலோ உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை நீங்க இன்று இரவு முருகனை நம்பி தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு கைமேல் பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வேலை அப்படிங்கிறது கிடைச்சாதான் அடுத்து அவங்க திருமணத்தை பற்றி யோசிக்க முடியும். சரியான வேலை இல்லைன்னா திருமண அந்த அந்த நிகழ்ச்சியும் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போகும். ஏன்னா முதல்ல மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறார் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை அவசியம் இன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. இன்று இரவு சரியாக பதினோரு மணிக்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி கூட வேணாம், அரை கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு தட்டில் வச்சுட்டு கீழே ஒரு அகல் வச்சு மேலே ஒரு அகலில் இதை நீங்கள் ஏற்றுங்க. இது குறைந்தது ஒரு பதினோரு நிமிடங்கள் எரிந்தால் போதுமானது. இந்த துவரம்பருப்பை நாளைக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். எண்ணெய் கசியாமல் இருப்பதற்காக நான் கீழே ஒரு அகல் வச்சிருக்கிறேன். நீங்கள் அகல் வைக்கலாம், அல்லது வெற்றிலை ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட இதில் தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிக்கோங்க. தீபமானது வடக்கு முகமோ அல்லது கிழக்கு முகமோ பார்த்து எரிய வேண்டும். அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. நீங்கள் அமரக்கூடிய திசை வந்து தெற்கு நோக்கி மட்டும் இருக்கக்கூடாது, சவுத் ஃபேஸிங் மட்டும் இருக்கக்கூடாது. மற்ற எந்த திசையில் வேணாலும் நீங்கள் அமரலாம், சரிங்களா? இப்போது இந்த தீபத்தோடு நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது என்ன சின்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து infinity symbol. Infinity symbol, infinity அப்படின்னா என்னன்னா அதுக்கு ஒரு கணக்கே கிடையாது, எல்லை இல்லாத, கணக்கே இல்லாத. சில குழந்தைங்க கிட்ட கேட்பாங்க, உனக்கு அப்பாவை எவ்வளோ பிடிக்கும், அம்மாவை எவ்வளோ பிடிக்கும், ஹண்ட்ரட் டைம்ஸ் தௌசண்ட் டைம்ஸ்லாம் சொல்லிட்டு கடைசியாக வந்து எனக்கு இன்ஃபினிட்டி டைம்ஸ் பிடிக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ அதற்கு வந்து வரம்பே கிடையாது, அவ்வளோ பிடிக்கும். அதை மாதிரி தான் இந்த இன்ஃபினிட்டி, எல்லை இல்லாத அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இதற்கு நடுவில் அதாவது எட்டு வந்து நம்ம இப்படி படுக்க போட்டால் எப்படி இருக்கும், அதுதான் இன்ஃபினிட்டி சிம்பிள். இங்கே ஒன் ஒன் போடுங்க, இதில் ஒன் ஒன் போட்டுட்டு கீழே வந்து நீங்கள் எழுத வேண்டியது நல்ல வேலை. இப்போ உங்களுக்கு நல்ல வேலை இல்லைன்னா நீங்கள் நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. சிகப்பு நிறத்தில் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. சிகப்பு, ப்ளூவு, க்ரீனு எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த ஒரு விஷயம் வந்து வருமானத்தோடு தொடர்புடையது. இது வந்து திருமணத்திற்காகவோ குழந்தை பிறப்பிற்காகவோ அல்லது வந்து வேற என்ன சொல்றது உறவுகளுக்காகவோ கணவன் மனைவி நல்லுறவுக்காகவோ அல்லது வேற வழக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இதை எழுதக்கூடாது. நல்ல வேலை, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம், தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் லாபம், தொழில் முன்னேற்றம், வருமானம் பெருகிறது. ஸோ இன்கம்முக்காக தான் இந்த தீபமும் இந்த ஒரு விஷயமும் நம்ம செய்கிறோம். ஸோ மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் செய்ய வேணாம். மற்ற விஷயங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெற்றிலை தீபம் எப்பொழுதும் போல் செவ்வாய்க்கிழமை போடுவீங்க இல்லையா, அதை நீங்கள் போட்டு வேண்டிக்கிட்டாலே போதுமானது. இந்த சிறப்பான நாளில் வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பையனுக்கு வேலை கிடைக்கல, பொண்ணுக்கு வேலை கிடைக்கல, படித்து வந்து ரொம்ப நாள் ஆகுது, அப்படி வேலை கிடைச்சாலும் கம்மியான சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்குது, வேலை கிடைச்சி போகிறாங்க, ஆனால் அது நிலைக்க மாட்டேங்குது, ஒரு மாசத்திலே வேலையை விட்டு நின்றுடுறாங்க. அந்த மாதிரியான வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் அல்லது உங்கள் தொழிலில் தொழில் முன்னேற்றம், அதன் மூலம் வருமானம் அதிகரிப்பதற்கு நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன தொழில் செய்தாலும் சரி, அல்லது வெளியில் நீங்கள் இடம் எடுத்து வாடகைக்கு எடுத்து அதில் நீங்கள் தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும்னா இன்று இரவு நீங்கள் சரியாக பதினோரு மணிலேருந்து பதினோரு ஐம்பத்தொம்போது மணி வரை இதை வந்து நீங்கள் மடித்து இந்த விளக்கு கிட்ட வச்சிடுங்க. இந்த தீபமானது குறைந்தது பதினோரு நிமிடங்கள் எரிந்தால் போதுமானது. ஜஸ்ட்டு நீங்கள் அழகாக ப்ராப்பராக மடிங்க. நான் ஒரு கையில் ஃபோனை வச்சிட்டு இருக்கிறதால என்னால் சரியாக மடிக்க முடியல. ஸோ இப்படி மடித்து இங்கே வச்சுட்டு நீங்கள் மனதார முருகனை வேண்டிக்கோங்க. பூக்கள் இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விளக்கை நீங்களே குளிர் வச்சுட்டு மறுநாள் இந்த தோரம்பருப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு பேப்பர் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஜென்ஸோ லேடிஸோ எந்த ஹேண்ட்பேக்கு எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஸோ இதுதான் நீங்கள் செய்யணும். ஸோ தவறாமல் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.